வணக்கம் நண்பர்களே, உங்கள் R S INFOTIMES சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அரவிந்த், உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காம் பாருங்க. நீங்க ஒருத்தரை பார்த்திருப்பீங்க, பார்த்த உடனே மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ரொம்ப க்ளோஸான ஃபீல் இருக்கே, ஏன் தெரியாம நீங்க முழிச்சிட்டு இருப்பீங்க.
ஆமா காயத்ரி, அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க தான் உங்களோட ட்வின் ஃபிளேம். உங்க வாழ்க்கையே மாற்றப் போற தெய்வீக பயணம் அது.
இன்னைக்கான வீடியோல ட்வின் ஃபிளேம்னா யாரு, அவங்கள எப்படி அடையாளம் காணலாம், அவங்க சேருவாங்களா மாட்டாங்களா, ட்வின் ஃபிளேமோட ஆன்மீக நோக்கம் என்ன, எல்லாரும் ட்வின் ஃபிளேமை சந்திப்பாங்களான்னு பார்க்க போறோம்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல் ஸ்கிரீன்ல போட்டு ரிலாக்ஸா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கான பதில் இந்த வீடியோல கிடைக்கும்.
இப்போ ட்வின் ஃபிளேம்னா யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு தெய்வீக லோகத்து ஆன்மா. அந்த ஆன்மா இரண்டாக பிரிஞ்சு ரெண்டு உடல் எடுத்து இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கு. எதுக்காகனா ஆன்மீக முன்னேற்றத்துக்காக, மீண்டும் பிறப்பு எடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான். அதுக்காக தான் ட்வின் ஃபிளேமா பிறக்குறாங்க.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம ராதா கிருஷ்ணன் தான். நாராயணன் இரண்டு ஆன்மாக்களாக பிரிஞ்சு ராதாவாகவும் கிருஷ்ணனாகவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவங்க நமக்கு கத்து கொடுத்தது உண்மையான காதல்னா என்ன, ட்வின் ஃபிளேம்னா என்னன்னு.
நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு, ராதா லக்ஷ்மியோட அவதாரம் இல்லையான்னு. இல்லங்க, ருக்மிணி தான் மகாலட்சுமியோட அவதாரம். ராதா வந்து நாராயணனோட ட்வின் ஃபிளேம். இந்த பிரபஞ்சத்திலேயும் முதல் முதலாக ட்வின் ஃபிளேமாக வந்தது நாராயணன் தான்.
உங்களோட ட்வின் ஃபிளேமை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதோ மூணு முக்கியமான அறிகுறிகள்.
முதலாவது, கனவுல அடிக்கடி முகம் காட்டாம வருவாங்க. அந்த முகம் தெளிவா தெரியாது, ஆனா உங்களுக்கு ஒரு நெருக்கமான ஃபீல் இருக்கும்.
இரண்டாவது, நேர்ல பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ரொம்ப காலம் வாழ்ந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் ஏற்படும். ஒருவருக்கொருவர் கண்களின் மூலமாக ஒரு ஆழமான காந்த ஈர்ப்பு இருக்கும், ஒரு ஆழமான அன்பு வெளிப்படும்.
மூணாவது, இருவருக்கும் இடையே தூரம் இருந்தாலும் ஆன்மாக்கள் எப்பயுமே கனெக்டிங்லயே இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கான்னு பார்க்கலாம்.
நீங்க பேசி பழகும்போது தான் இது தெரிய வரும். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதுதான் அவங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அது அவங்களுக்கும் பிடிக்காது. இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம், குழந்தையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கோ அதை அப்படியே ஜெராக்ஸ் போட்ட மாதிரி தான் அவங்களோட லைஃப் ஸ்டைலும் இருக்கும்.
அடுத்தது, நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டிருந்தீங்களோ உங்க கனவுகள் லட்சியங்கள் நிறைவேறதுக்குள்ள அப்படியே போயிருக்கும். ஆனா உங்களுடைய ஆசைகள் படி அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, இல்ல அந்த ஆசைகள்லாம் நிறைவேற்றி முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை இருந்துச்சுன்னா இதுதாங்க உங்களுக்கு உண்டான ப்ரூஃப்.
சரி, இவங்க சேர்வாங்களா மாட்டாங்களான்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். அதிகமான ட்வின் ஃபிளேம்கள் சேர முடியாம பிரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா இந்த இணைப்பு காதலுக்காக கிடையாதுங்க, இது ஆன்மாவோட வளர்ச்சிக்காக.
சேராம இருக்கிற பிரிவு தோல்வி கிடையாதுங்க, இது ஆன்மாவோட பயணம். முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க உங்க வாழ்க்கையில வரணும்னா நீங்க தினமும் கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆழமான நம்பிக்கையும் உருக்கமான வேண்டுதலும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களோட ட்வின் ஃபிளேம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா வந்துருவாங்க.
இவங்களோட ஆன்மீக நோக்கம் தான் என்ன? இவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் ரொம்ப முரட்டுத்தனமா இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்கள நேர்ல சந்திச்ச போது கண்டிப்பா அவங்களோட முரட்டுத்தனம் எல்லாமே காணாம போயிடும். ஒரு குழந்தையா மாறிடுவாங்க.
ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க, வாழ்க்கையிலயும் சரி ஆன்மீக பயணத்திலயும் சரி. இதனால அந்த ஆன்மாக்களுக்கு அபரிமிதமான ஒரு ஆன்ம முன்னேற்றம் கிடைக்கும்.
எல்லா ட்வின் ஃப்ளேமும் வாழ்க்கையில சந்திக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதிகமான ஆன்மாக்கள் இதற்காக தயாரா இருக்க மாட்டாங்க. சில பேரோட வாழ்க்கையில கனவுல மட்டும்தான் வருவாங்க. ஆனா ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையே வேற லெவல்ல மாறி ரொம்ப ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிடுவீங்க.
ட்வின் ஃபிளேம்னா என்ன, சோல்மேட்னா என்ன? இதுக்கு ரெண்டுல இருக்கிற வித்தியாசத்தை நான் சொல்றேன். சோல்மேட் எப்படி உங்க கிளாஸ் ரூம்ல அத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த முப்பது பேருமே உங்க கிளாஸ்மேட் தான். அதே மாதிரி சோல்ஸ்னு தனியா ஒரு குரூப் இருக்கும், அதுல இருக்கிறவங்க எல்லாரும் சோல்மேட் குரூப் தான்.
ஆனா ட்வின் ஃப்ளேம் அப்படி இல்ல. ஒரு ஆன்மா இரண்டாக பிரிஞ்சு ரெண்டு உடல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கும். ட்வின் ஃப்ளேம் கண்டிப்பா ஒரு ஆணாகவும் ஒரு பெண்ணாகவும் தான் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு நம்ம ராதே கிருஷ்ணா தான்.
சரி, ஓகே, இப்போ ஒரு ஆறு கூடுதல் அறிகுறிகள் சொல்றேன் ட்வின் ஃபிளேம் கனெக்ஷனுக்கு. ஆழமான தேடுதல். உங்க மனசுக்குள்ள ரொம்ப ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரே மாதிரியான வாழ்க்கை, உங்களோட ரிஃப்ளெக்ஷன் மாதிரி அவங்க இருப்பாங்க. சந்தோஷம் சோகம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஏஞ்சல் நம்பர்ஸ், நீங்க one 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 two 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 டூன்னு அடிக்கடி ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா டவுட்டே இல்ல, ட்வின் ஃபிளேம் உங்க வாழ்க்கையில வரப்போறாங்கன்னு அர்த்தம். நேரம் போகவே தெரியாது. சந்திக்கும் போது நேரம் போகவே தெரியாது. ஹேண்ட்ஷேக் பண்ணதும் உங்க உடம்புல ஒரு அதிர்ச்சி நடக்கும். பிரிந்தாலும் உணர்வு. பிரிஞ்சிட்டாங்கன்னா அது ஆன்மீக முன்னேற்றத்துக்காக தான். அவங்களோட எண்ணம் எப்பயுமே உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா திரும்பி வந்துருவாங்க.
முழுமையான பிரதிபலிப்பு. அவங்க உங்களோட ரிஃப்ளெக்ஷன் தான், அதுக்கு மாற்றமே கிடையாது. இதுதான் அந்த ஆறு அறிகுறிகள். உங்களுக்கு ஏதாச்சும் அறிகுறி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. யாருக்கு தெரியும், வீடியோ பார்க்குற உங்களுக்கு கூட ஒரு ட்வின் ஃப்ளேம் இருக்கலாம்.
அவங்க உங்க வாழ்க்கையில வந்துட்டாங்கன்னா உங்க வாழ்க்கை வேற லெவல்ல மாறிடுங்க.
உங்களுக்கு இது சம்பந்தமா கேள்விகள் இருக்கு, இல்ல உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்துருச்சு, இதுக்கான பதில் தெரியல அப்படின்னு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்றேன். மறக்காம நம்ம R S INFOTIMES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.